புனல்லோ அம்மாவுக்கு திருப்பத்தூரா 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 அச்சடிச்சோ உனக்கு அச்சடிச்சோ சாயத்துண்டா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா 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 அடி அச்சடிச்ச சாயத்துண்டா.
ஏ ஆ அடி ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்து உடன் பிறந்து உடன் பிறந்து ஏ இளங்கிளியே ஏ இளங்கிளியே ஓடி வாடி.
இடமிருந்து இடமிருந்து ஏழு பேரு சண்டாளி உடம்பிறந்து உடம்பிறந்த உடம்பிறந்த இலங்கையிலேயே ஓடி வாடி.
ஏ ஆஹா
வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like SKS YouTube channel.
சந்தனமா மதுரை கடை சந்தனமா நான் சண்டாள பாவி எனக்கு மானாமதுரே சேவல் கட்டா.
மதுரை கடை சந்தனமா மதுரை கடை சந்தனமா மதுரை கடை சந்தனமா உனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
ஏய் நான் தெக்கு தீ கல்லனடா தெக்கு தீ கல்லனடா நான் சண்டாள பாவி நான் தென்னாட்டு வீரனடா.
ஆடனை தெக்கத்தே கல்லநாடா தெக்கத்தே கல்லநாடா ஆடனை தென்னாட்டு வீரநாடா.
அம்மா எனக்கு யானை மலை ஒத்தக்கடே எனக்கு யானை மலை ஒத்தக்கடே நான் சண்டாள பாவி எனக்கு அருகருக்கும் சிட்டம்பட்டி.
ஆட உனக்கு யானை மலை ஒத்த காலே யானை மலை ஒத்த கடை யானை மலை ஒத்த கடை உனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
நான் சக்கம்பட்டி சீமையிலே சக்கம்பட்டி சீமையிலே இந்த சண்டாள பாவி நான் சமத்தலகே நான் புறந்தேன்.
ஆடனை சக்கமட்டை சீமையிலே சக்கமட்டை சீமையிலே சண்டாள பாவினி சமத்தலகே நீ பிறந்த.
நான் உசிலம்பட்டி சீமையிலே உசிலம்பட்டி சீமையிலே நான் ஒய்யாரமா நான் வளர்ந்தேன்.
உசிலம்பட்டி சீமையிலே உயரமா நீ பிறந்த
அடம் மதுரக்கடே அண்ணனுக்கு சந்தனமா ஏ சந்தனமா ஏ சந்தனமா சந்தனமா மானாமதுரே சேவல் கட்டா.
சந்தனமா, ஏ சந்தனமா சந்தனமா சந்தனமா, மதுரக்காடு உனக்கு சந்தனமா சந்தனமா, மானா மதுரை வெள்ளச்சமை சேவல் கட்டா.
ஏ ஆஹா அடாதக்கு தீடா சண்டாள கல்லனடா கல்லனடா அங்கல்லனடா நான் தென்னாட்டு சண்டாள வீரனடா.
கல்லநாடா கல்லநாடா, அட தெக்கி தித்தா வெள்ளச்சமை கல்லநாடா கல்லநாடா ஏ கல்லநாடா, அட தென்னாட்டு லட்சமை வீரநாடா.
ஏ ஏ ஆஹா மையானம் மல்லே ஒத்தக்கடை விடுமா ஒத்தக்கடை அருகருக்கோ சண்டாள சிட்டம்பட்டி.
ஒத்த கடை ஒத்த கடை யானம்மலே ஒத்த கடை ஒத்த கடை அருகருக்கோ சண்டாள சக்கம்பட்டி.
ஏ ஏ ஆகா அடா சக்கம்பட்டி சண்டாள சீமையிலே சீமையிலே நான் சீமையிலே நான் சமத்தழகே வெள்ளச்சாமி நம்புறந்தே மாமா
சீமையிலே சீமையிலே சக்கம்பட்டி சக்கம்பட்டி சீமையில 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 சமத்தழகே வெள்ளச்சாமி நீ பிறந்த
ஆதாய் ஏ ஆஹா நான் உசிலம்பட்டி சீமையிலே நான் சீமையிலே நான் ஒய்யாரம்மா நான் வளர்ந்தே.
சீமையிலே சீமையிலே உசிலம்பட்டி சீமையில சீமையில ஒய்யாரம்மா பிறந்த
ஏ ஏ ஆஹா ஆதாய் ஏ மதுரக்காடே அடடா சந்தனமா சந்தனமா ஆனா மதுரே சேவல் கட்டா
சந்தனமா, அட மதுரை கடை உனக்கு சந்தனமா சந்தனமா சந்தனமா, மானாமதுரை உனக்கு சேவல் கட்டா.
சந்தனமா சந்தனம்மா யானமல்லே ஒத்த கடை எனக்கு அருகருக்கோ சிட்டாம்பட்டி.
யானமாலே ஒத்த கடை உனக்கு அருகருக்கு சக்கம்பட்டி.
ஆடா சக்கம்பட்டி சீமையிலே சீமையிலே நான் சமத்தலகே நம்புறந்தேன் நம்புறந்தேன் மாமா.
கம்பட்டி சீமையில சீமையில அட சமத்தலகே நீ பிறந்த நீ பிறந்த
அடா வாரணடா வாரணடா வைகத்தூரே பேரழகே.
வாரடா வாரடா வைகதூரை பேரழகே.
ஏய் விடுமா, அமர்த்தி மட்டும் முடிக்காத. இந்த எல்லைக்கு வந்தா பாண்டியோட சன்னதிக்கு வந்த புண்ணியம் கிடைக்கும். நீ வண்டி கட்டி ஆட்டுக்குட்டி ஏற்றிட்டு போய் 10 பேர்த்த கூட்டிகிட்டு போய் நீ சாப்பாடு போட்டு பண்ற புண்ணியம் இந்த எல்லைக்கு வந்தால் கிடைக்கும். தோட குடும்பம் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். வந்துருச்சுன்னா அமர்த்தி மட்டும் பிடிச்சிடாதீங்க. பிடிச்சிச்சுன்னா அமர்த்தி பிடிச்சிக்க அப்படின்னா எனக்குத்தான் லாபம்.
எப்படி சாமி?
என்ன என்னைய தேடி வரணும், அதுக்கு தகுந்த காசை கேட்டுல நம்ம பண்ற வேலையை பண்ணிட்டு போ.
ஆமா,
அதனால இந்த எல்லைக்கு வந்துச்சுன்னா இத்தோட நல்லா இருக்கும், பயப்படாதீங்க, விட்டுங்க தாய், விட்டுருமா.
சாமி வந்து அண்ணா விடுங்க விடுங்க.
வெள்ளச்சாமி எப்படி பிறந்தவன், வெள்ளச்சாமி எப்படியெல்லாம் வாழ்ந்தவன்
எப்படி எப்படி
சார்.
நான் ஒருத்திக்கு ஒரு மகனா அம்மா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் சண்டாள பாவி ஓவியம்மா பிறந்தவன்டா.
அடடி ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, அட சண்டாள பாவி நீ ஓவியம்மா பிறந்தவண்டா.
நான் செம்பாயி வெத்தெடுத்து, செம்பாயி வெத்தெடுத்து நான் செல்ல புள்ளே செல்ல புள்ளே வெள்ளச்சாமி.
ஆடனி செம்பாயி பெத்தெடுத்த அட செல்ல மகே ஓடி வாடா.
நான் சேதுபதி தேவர் பெற்று, சேதுபதி தேவர் பெற்று நான் கள்ளமகே வெள்ளச்சாமி.
ஆட சேதுபதி தேவர் பெற்று அழகல்ல மகு வெள்ளச்சாமி.
அம்மா எனக்கு காடக்குடு கக்கத்திலே, எனக்கு காடக்குடு கக்கத்திலே, இந்த சண்டாள பாவி எனக்கு கையம்புதாம் பக்கத்திலே.
அட உனக்கு காடகுடு கக்கத்தில, காடகுடு கக்கத்தில, உனக்கு கையமுதான் கக்கத்தில.
நான் கௌதாரி கூடெடுத்து, நான் கௌதாரி கூடெடுத்து கிண்ணக்கு கட்டழகே ஓடிவாரி.
ஆடனை கவுதாரி கூடடுத்து நீ கட்டழகே ஓடிவாரே.
அம்மா ஒருத்திக்குத்தான் அண்ணன்னா ஒரு மகனா, ஒரு மகனா, நான் ஒரு மகனா, நான் ஓவியம்மா, நான் ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவன்டா.
ஒரு மகனா ஒரு மகனா, அட ஒருத்திக்குத்தான் லட்சுமி ஒரு மகனா, ஒரு மகனா, ஒரு மகனா, ஆனா ஓவியமா லட்சுமி பிறந்தவாண்டா.
ஏ ஆஹா ஆடா செம்பாயிதான் தண்டாளி வெத்தெடுத்து வெத்தெடுத்து நான் செல்ல புள்ளே, நான் செல்ல புள்ளே வெள்ளச்சாமி.
பெத்தெடுத்த செம்பாயித்தா செம்பாய் பெத்தெடுத்த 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 அடடி செல்ல புள்ளே வெள்ளச்சாமி.
ஏ ஆஹா அடா காடக்கூடு அடடா கக்கத்திலே கக்கத்திலே கையம்புதான் பக்கத்திலே.
பக்கத்திலே காடக்கொடு உனக்கு கக்கத்திலே கக்கத்திலே கக்கத்திலே, அட கையமுதான் உனக்கு பக்கத்திலே.
காடக்கூடு அக்கத்திலே எனக்கு கையம்பு தாம் பக்கத்திலே.
காடக்கூடு பக்கத்தில உனக்கு கையம் போதா பக்கத்தில.
நான் கௌதாரி கூட எடுத்து கள்ளமாக ஓடி மாறே.
கௌதாரிதா கூட அடுத்து கள்ளமகே ஓடி வாடாடே.
இந்த கூட்டத்தில் இன்னும் ஒத்தாள் இருக்குதா அத்தா? கண்ணு உறுத்துது, ஒத்தாள் இருக்குது.
ஆமா,
அது துள்ளி குதிச்சு இப்போ ஆடி வரும். ஆடி வர நேரத்தில் அத்தனை பேரும் கை தட்டணும், அத்தனை பேரும் ஆரவாரம் செய்யணும். யாருங்கிறத கண்ணு கண்ணால இப்போ நானே பார்க்கணும். யாருன்னு தெரியல, கண்ணு உறுத்துதாத்தா. தயவு செஞ்சு எல்லாரும் ஒருத்தர் கை தட்டுங்க. இப்போ ஒருத்தர் கை தட்டுங்கம்மா. இப்போ தானா துள்ளி குதிச்சு வரும். கண்ணு கண்ணால பார்க்க போறோம். அத்தனை பேரும் கை தட்டுன்னு அத்தனை பேரும் ஆரவாரம் செய்யணும்.
கைதட்டு கைதட்டுமா.
என்ன குலவு சத்தம் ஆரவார சத்தம் தான் பாண்டிக்கு உகந்தது. மனுஷர்கள் தான் வைக்கப்படணும், பாண்டிக்கு யாரும் வைக்கப்படக்கூடாது தாய். அதனால நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைச்சு இந்த பாண்டி தெய்வத்தை நினைச்சு கைதட்டுங்க. இப்ப தானா துள்ளி குதிச்சு வருவா பார்.
பாசாமி
சோறு இல்லாம கூட இந்த வெள்ளச்சாமி 10 நாளைக்கு கூட சும்மா இருந்துருவேன். அண்ணன் என்ன இல்லாம இருக்க மாட்டேன்.
என்னன்னே இருக்க மாட்டீங்க.
எனக்கு கிண்ணியில சாராயமா,
அதானே
எனக்கு கிண்ணியில சாராயம்மா, நான் சண்டாள பாவி, எனக்கு கெளுத்தி மீனு பொறிகரியா.
கிண்ணியில சாராயமா நீ சண்டாள பாவி இழுத்து மீனு பொறிகறியா.
எனக்கு வட்டியில சாராயம்மா, வட்டியில சாராயம்மா, நான் சண்டாள பாவி, எனக்கு வாழ மீனு வருகரியா.
டேய் ஆஹா, ஆட உனக்கு வட்டியிலே சாராயமா
வா வா.
உனக்கு வாழமேனு பொறிகறியா.
நான் கஞ்சா குடி போதையிலே, கஞ்சா குடி போதையிலே இன்னைக்கு கட்டழகே ஓடிவாரே.
அட கஞ்சா குடிபதையிலே கஞ்சா குடிபதையிலே இன்னைக்கு கட்டமகே ஓடிவாரே.
அடடா கிண்ணியிலே அண்ணனுக்கு சாராயம்மா, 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 கெளுத்தி மீன் அண்ணனுக்கு புரிகரியா.
சாராயம்மா சாராயம்மா
மாமா
கிண்ணியிலே சாராயம்மா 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 அழகிழுத்து மீனு பொரியறையா.
ஏ ஆஹா, அடா வட்டியிலே வட்டியிலே சாராயம்மா, சாராயம்மா, எனக்கு சாராயம்மா, வாழ மீன் வருகரியா.
சாராயம்மா ஏய் சாராயம்மா சாராயம்மா வட்டியிலே உனக்கு சாராயமா சாராயமா ஏ சாராயமா வாழ மீனு பொறியறியா.
சாராயம்மா சாராயம்மா நான் கஞ்சா கூடி அடடா போதையிலே போதையிலே இன்னைக்கு போதையில்லை கள்ள மகே ஓடி மாறி.
போத இல்ல போத இல்ல கஞ்சா கூடி போதையில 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 அட கள்ளர் மகே ஓடி வாடா.
ஏ ஆஹா அடா ஆட்டத்திலே அடடா சிங்கமடா சிங்கமடா ஏ சிங்கமடா அழகு துரி வெள்ளச்சாமி
சிங்கமாடா சிங்கமாடா ஆட்டத்திலே நீதான் சிங்கமாடா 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 அழகுதுரை வெள்ளசாமி.
சிங்கமடா சிங்கமடா அடா ஆட்டத்திலே சிங்கமடா அழகு தூரே வெள்ளச்சாமி.
ஆட்டத்திலே சிங்கமாடா அழகுதூரை வெள்ளசாமி.
அடா வெட்டையில வீரனடா வீரனடா நான் வில்லம்புக்காரனடா காரனடா.
வேட்டையிலே வீரனடா வீரனாடா நீதான் வில்லமுதகாரனாடா காரனாடா.
ஏய் எங்கதைய படிச்சா போதுமா? 5 வயசு அரியா பருவம், வாழ்ந்தாலும் உன்னோட செத்தாலும் உன்னோடன்னு அன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சி வச்ச சத்தியமணி கொடுத்தாலே சண்டாளி.
சரி சண்டாளி.
நம்ம கதைய 4 வரியாவது படிச்சா தானே இந்த வெள்ளச்சாமி மனசு ஆறும்.
ஆமா
வாடி ஏ வாடி,
வாடி ஏ வாடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, என் சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
ஆடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அடி அச்சடிச்சு சாயத்துண்டா.
7 பேர் உடன் பிறந்தோ, அடி 7 பேர் உடன் பிறந்தோ என் சண்டாளி வெள்ளையம்மா, ஏ இளங்கிளியே ஏ இளங்கிளியே ஓடிவாடி.
ஏய் அடி ஏழு பேர் உணபிறந்த ஏழு பேர் உடம்பிறந்த, ஏழு பேர் உடம்பிறந்த அடி சண்டாளி வெள்ளையம்மா, அடி இளங்கிலேயே ஓடி வாடி.
உனக்கு வெள்ளை ரவுக்கையடி, உனக்கு வெள்ளை ரவுக்கையடி ஏன் சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு விதவிதம்மா ஆரங்கடி.
ஆடி உனக்கு வெள்ள ரவிக்கையடி சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு விதவிதம்மா ஆரணடி.
அம்மா அஞ்சு மஞ்சு அரக்கும் மஞ்சு உனக்கு அஞ்சு மஞ்சு அரக்கும் மஞ்சு ஏன் சண்டாளி வெள்ளையம்மா நீ அம்மியலியா குளிக்கும் மஞ்சு.
ஆடி உனக்கு அஞ்சு மஞ்சு அரக்கு மஞ்சு அஞ்சு மஞ்சு அரக்கு மஞ்சு சண்டாளி வெள்ளையம்மா நீ அம்மிகடியா குளிக்க மஞ்ச.
உனக்கு கொத்து மஞ்ச குடகு மஞ்சு
ஜெய்.
உனக்கு கொத்து மஞ்ச குடகு மஞ்சு ஏன் சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு கொள்ளிடத்து சரக்கு மஞ்சு.
ஆடி உனக்கு கொத்து மஞ்ச கொடக மஞ்சு கொத்து மஞ்ச கொடக மச்ச ஆடி சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு கொள்ளிடத்து சரக்கு மஞ்ச.
கோடாளி கொண்ட ஓட்டு கோடாளி கொண்ட ஓட்டு நீ கோவிலுக்கு போறவண்ணா.
ஆடி கோடாளி கொண்ட போட்டு கோடாளி கொண்ட போட்டு ஆடி கோயிலுக்கு வரவண்ணா.
அடி பரட்ட புளிய மரம் அடி உனக்கு பரட்ட புளிய மரம் ஏன் சண்டாளி பாதகத்தி நீ பந்தாடும் ஆலமரம்.
ஆடி உனக்கு பரட்டு புளிய மரம் பரட்டு புளிய மரம் அடி சந்தாளி பதகத்தி உனக்கு வந்தாடும் நந்தவனா.
உனக்கு சுருட்ட புளிய மரம் சுருட்ட புளிய மரம் அடி சண்டாளி பாதகத்தி நீ சூதாடு தில்லைவனோ.
ஏ வெள்ளையம்மா ஆடி உனக்கு சுருட்ட புளிய மரம் சுருட்ட புளிய மரம் சண்டாளி பதகத்தி உனக்கு சூதாடு நந்தவனா.
அருப்பு நல்லு அம்மாவுக்கு திருப்பத்தூரா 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 அச்சடிச்சோ உனக்கு அச்சடிச்சு சாயத்துண்டா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா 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 அடி அச்சடிச்ச சாயத்துண்டா.
ஏ ஆ அடி ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்து உடன் பிறந்து உடன் பிறந்து ஏ இளங்கிளியே ஏ இளங்கிளியே ஓடி வாடி.
இடமிருந்து இடமிருந்து ஏழு பேரு சண்டாளி உடம்பிறந்து உடம்பிறந்த உடம்பிறந்த இளங்கிளியே ஓடி வாடி.
ஏ ஆஹா வாராளடா வெள்ளையம்மா வாராளடா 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 ஒரே பேரழகி.
வாராளடா ஏ வாராளடா வாராளடா ஏ வாராளடா வெள்ளையம்மா வாராளடா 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 வைகை துறை பேரழகி.
வாராளடா வாராளடா வாரலடா வாரலடா வைகத்தூரே பேரழகி.
வாராளடா வாராளடா வைகை துறை பேரழகி.
இதுக்கு மேல நம்ம பிள்ளைகளை ஆட விடக்கூடாதுல்ல. அப்படியே உட்கார்ந்தாயி விபூதியெல்லாம் அந்த நாடகத்துல கொடுக்கறது அதிகாரம் எனக்கு இல்லை.
உட்காரு சாமி.
என்கிட்ட இது பகுதியில் போகிற கட்டை, எங்கையால் விபூதி போடக்கூடாது. காலையில் இலகுலுங்காத நேரத்தில் பாண்டிமுனின்னு ஒருத்தர் வருவார். அவர் மட்டும்தான் ஊதி போடுறதுக்கு அதிகாரம் இருக்குது. என் கையால் ஊதி விடக்கூடாது தாயி. சொன்ன சொல்லு கட்டுப்பட்டு அப்படியே உட்கார் பாப்போம். உட்கார்ந்து உட்காருத, உட்கார் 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 சார். பேப்பட்ட வெள்ளையம்மாள்.